அனைவருக்கும் வணக்கம் ராகு கேது பேரிசு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த ராகு கேது பேரிசு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் பொதுவாக இந்த ராகு கேது பேரிசு எப்போது அப்படின்னு நம்ம பாக்கும்போது போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பேரிசு கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கும் டிரான்சிட் ஆகுறாங்க இந்த அமைப்பு வந்து ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப பேவராகவும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மாடரேட்டான பலன்களை தரக்கூடிய அமைப்புலையும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை காலமாகவும் இருக்கு பொதுவா இந்த ராகு கேதுக்கள் வந்து வக்ரத்திலேயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் ஆன்டி கிளாக் வைஸ்ல ட்ரான்ஸ் ஆகக்கூடிய ஒரு கிரகம் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு நிழல் கிரகம் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்தோ அதற்கு தொகுந்தார் போல தன்னுடைய தகவமைப்புல தன்னுடைய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும் எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அந்த ஸ்தானத்துடைய அதிபதியுடைய தன்மையை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் அந்த ராகு கேதுக்கள் ராகு கேதுக்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடையாது எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அதையே தன்னுடைய சொந்த வீடாக நேரடியாக பாவித்து பலன்களை கொடுக்கும் இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ராகு கேது பயிற்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம டீடெயில கிளியரா நம்ம பார்க்கலாம் பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கோம் ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனி டைம் லைன் கொடுத்துருப்போம் ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மீடியே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது மிதன ராசி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலாக கிளியரா நம்ம பார்க்கலாம் நட்சத்திர வரிசையில ஏழாவது நட்சத்திரமா வரக்கூடியது இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படியே நட்சத்திரநாதன் குரு பகவான் உடைய ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு முதல் திசையாக குரு தசை தான் வரும் முதலாவதாக குரு தசை அதன் பிறகு சனி தசை அதன் பிறகு புதன் தசை அதன் பிறகு கேது தசை அதன் பிறகு சுக்கர தசை இந்த தசா புக்தி அந்திரம் கேட்டகர்ல தான் உங்களுக்கு இந்த தசா புக்தி அந்திரம்லாம் நடக்கும் இந்த தசா புக்தி அந்திரம்லாம் ஏஜு வயசா ஒருத்தவங்களுக்கு மாறுபடும் செயல்படும் பொதுவா அந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தோம்னா சாத்வீக குணத்தை உள்ளடக்கியவர்களாக இருப்பாங்க சாந்தமான ஒரு குண அமைப்பு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் அதே மாதிரி பேச்சாற்றல் மிக்கவர்கள் நல்ல பேச்சு வன்மை இருக்கும் எங்களுடைய கருத்தை வந்து அழுத்தமும் திருத்தமாக பேசக்கூடிய பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க நீண்ட தொலைவு நடக்கிறதுல விருப்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே மாதிரி மற்றவர்களும் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தெய்வ பக்தி அப்படிங்கிறது இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும் தெய்வத்துடைய அனுகிரகமும் இவர்களுக்கு மிக சிறப்பான முறையில கிடைக்கும் அதே மாதிரி கஷ்டப்படுறவங்களை பார்த்தா ரொம்ப வருத்தம் அடைவாங்க அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கம் அடைய அடையக்கூடியவர்களா இருப்பாங்க மனிதர்கள் மட்டும் இல்லாம ஜீவராசிகள் அனைத்து ஜீவராசிகள் மேலையும் இறக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான குணத்தை உள்ளடக்கியவர்களாக இருப்பாங்க அடிக்கடி கோவில் விழாக்கள்ல அன்னதானம் வழங்கி மற்றவருடைய வயிறை நிறைவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவாங்க அதை உங்களுடைய ஒரு பெரிய மைனஸ் நம்ம எடுத்துக்கலாம் அதே மாதிரி யாரு யாருக்காகவும் இவங்களுடைய குணங்களை மாத்திக்கவே மாட்டாங்க சுய கௌரவத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க உதவி தேவைப்படுபவர்களுக்கு இவங்களால முடிஞ்ச உதவியை இறங்கி போய் செய்வாங்க பேச்சாற்றல் மிக சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால சாதுரியமா பேசி உங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க அதே மாதிரி மற்றவர்களை பற்றி மிக தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய திறன் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு டிஃபால்ட்டா இருக்கும் யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு இதெல்லாம் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான ஒரு சிறப்பு தன்மைகள் இப்போது இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கேது பயிற்சி பலன்கள் என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போது அப்படிங்கறது செக்மெண்ட் வைஸ் ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் முதலாவதா இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாம் இடத்துல போஷன் எடுக்கிறார் மூணுல கேது இருக்கிறது மிகப்பெரிய பலம் தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல கேது பகவான் வந்து அமர்றது ஒரு அற்புதமான யோகம் அது ஒரு நல்ல அமைப்பு அதே மாதிரி கேதுவுக்கு அப்படியே நேர் எதிர் வீட்டுல ஒன் எயிட்டி ராகு கரெக்டா நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு உடைய செஞ்சாரம் பொதுவா ராகு பாகியத்தில் இருக்கிறது நல்லது கிடையாது ஆனா நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து நமக்கு யோகராக

பயிற்சி நமக்கு ஒரு எயிட்டி பர்சென்டேஜ் ஃபேவராவே இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் ராகு ஒன்போதுல இருக்கிறது ஒரு சில விஷயங்கள ட்ராபேக்கை கொடுக்கலாம் சோ அது சம்மந்தமான விஷயங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா ட்ராவல் பண்றது நல்லது அதே மாதிரி சனி ஜீவன ஸ்தானத்துல பாகிய சனி விலகி இப்போ ஜீவன சனி ஆக்டிவேட் ஆயிட்டு ஸோ இந்த பாகிய சனி நமக்கு ஒரு மாதிரியான கலவையான பலன்களை கொடுத்துச்சு இப்போ ஜீவன சனி ஓரளவுக்கு ஆவரேஜா ஸ்கோர் பண்ணும் அதுவும் பெருசா மைனஸா இல்லை ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அதனா டீடெயில் எடுத்தது எக்ஸ்பீரியன்

முதலாவதா தொழில் உத்தியோகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் கேது முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஆன ஒரு அடித்தளம் அர்த்தம் அதே மாதிரி பாகிய ராகு அதுவும் ஆல்மோஸ்ட் தான் குரு பார்வை ராகுவை இன்னும் சுபத்துவப்படுத்துது அதுவும் வந்து நமக்கு நல்லா தான் இருக்கு ஆனா ஜீவனத்துல இருக்கிற சனி பகவான் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு மாதிரியான குழப்பமான மனநிலை கொடுக்கும் எதை நோக்கி டிராவல் பண்றது அப்படிங்கிற ஒரு மாதிரியான குழப்பமான மனநிலை கொடுக்கும் நிறைய பேருக்கு உத்தியோகத்துல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆல்ரெடியே அந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்துல நிறைய பேர் இருப்பாங்க அதே மாதிரி உத்தியோகத்துல இந்த பணிச்சுமை சுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கும் மேல அதிகாரிகளுடைய பிரஷர்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பேருக்கு கொஞ்சம் அசௌகரியமான சூழ்நிலைகள் இருக்கலாம் நிறைய பேர் வந்து பிடிக்காத ஒரு வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம் அதே சமயத்துல ஜீவன சனி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ஒரு உத்தியோக வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துரும் அதே மாதிரி இந்த நேரத்துல கண்டிப்பா நம்ம வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற மனநிலையே கான்ஸ்டன்டா கொடுத்துரும் ஏன்னா கமிட்மெண்ட் அந்த அளவுக்கு நமக்கு கிரியேட் ஆயிடும் அதனால அதனால ஏதோ ஒரு வேலைக்கு நம்ம போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும் அந்த கட்டாயத்தின் பேர்ல நமக்கு கிடைக்கிற வேலையை நம்ம அப்படியே பார்த்துட்டு இருப்போம் அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு நல்ல போர்ஷன்ல இருக்கிறவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு கொஞ்சம் பனிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி தன்படும் அட் சேம் டைம் பார்த்தோம்னா பாகியத்துல இருக்கிற ராகு குரு பார்வை இந்த காம்பினேஷன் வந்து நிறைய பேருக்கு உத்தியோகத்துல ப்ரமோஷனை கொடுக்கும் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும் கீழ் நிலையிலிருந்து மேல்நிலைக்கு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட்

மேனேஜ் பண்ணிடுவீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெகனேஷன் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும் அது உங்களுக்கு வந்து அந்த மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டே இருக்கும் எவ்வளவு பிரஷர் இருந்தாலும் ஓகே நம்ம உழைக்கிற உழைப்புக்கு இது ஒருத்து தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நமக்கு கொடுத்துரும் எனவே ஆரம்பத்துல ஒரு மாதிரியான சுமையான அமைப்புகள் இருந்தாலும் அதுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும் நம்ம கஷ்டப்படுறதுக்கான பலன்களை இந்த நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிற அந்த முயற்சி சனி இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ண வைக்கும் சும்மா இருக்க விடாது மைண்டை போட்டு ஒரு மாதிரி ஆட்டி படைக்கும் இந்த நேரத்தில் நம்ம சும்மா இருக்க கூடாது ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் ஒண்ணு வேலைக்கு ங்கிற எண்ணத்தை கொடுக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும் ஓன் பிசினஸ் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணலாம் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையை கொடுக்கும் ஜீவன சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதிலையும் பண்ணிடாதீங்க பேசிக்கா ஏதாச்சும் நீங்க சிம்பிளா இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய உழைப்பு அதிகமா கொடுக்கும்போது அது நல்லா குரோ ஆகும் ஸ்டார்டிங்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ணீங்கன்னா அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் போய் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை லாக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஸோ அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க மற்றபடி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கான காலகட்டம் தான் இது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய காலகட்டம்தான் தான் அந்த முயற்சி பல மடங்காக இருக்கணும் உடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற அந்த பொருளாதாரம் சார்ந்த கண்ட் வந்து கொஞ்சம் லோல இருக்கணும் நீங்க செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை எந்த வகையிலும் பாதிக்க கூடாது உங்களுடைய லைஃப் ஸ்டைல எந்த வகையிலும் பாதிக்க கூடாது சோ அப்படி நீங்க உங்களுடைய ஷெடியூல கிரியேட் பண்ணிக்கோங்க மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி உண்டு ஆனா பிரஷரான மனநிலை அதிகமாக இருக்கும் அதை தவிர்க்க முடியாது அதை நீங்க ஆனா மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பணம் சார்ந்த சிந்தனை அதிகமாக வரும் ஏன்னா வந்து சனி பார்வை விரயத்துல ராகு வந்து பாகியத்தில் ஸோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகும்போது செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி எப்படி மேலோட்டமா தெரியும் பண தேவை நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் கமிட்மெண்ட்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அதனால மனமானது பணத்தை நோக்கி பயணிக்கும் இந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உழைப்பாங்க உழைப்பை கொடுக்கறதுக்கான ஒரு நேரம் இது ஓவர் டியூட்டிலாம் பார்ப்பாங்க இந்த நேரத்தில் பணம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு பொருளாதார வரவு கணிசமாக இருக்கும் பண தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யலாம் அதுக்கான பொருளாதாரமும் நமக்கு கிடைச்சிடும் அந்த அளவுக்கு நம்ம உழைப்போம் அந்த உழைப்புக்கான ஊதியம் நமக்கு கிடைச்சிடும் அட் சேம் டைம் பார்த்தோம்னா விரயஸ்தானம் ஆக்டிவேட்ல இருக்கிறதுனால நிறைய விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும் ஒன்னு மாத்தி ஒன்னு விரைய செலவு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆல்ரெடி அந்த செக்ஷன் வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கும் இப்போவே வந்து அந்த அந்த பாத்துல தான் நிறைய பேர் இருப்பாங்க எனவே நம்ம பயணிக்கிற பயணத்துல நிறைய பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள்லாம் நல்லா சம்பாதிப்பாங்க ஆனா அதே பயணத்துல வந்து பாத்தோம்னா வரிசைய செலவும் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும் அதை நம்ம மறுக்க முடியாது குறிப்பா பாத்தோம்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படலாம் அதே மாதிரி உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்கு ஏதாச்சும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அது சம்பந்தமான விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு மேலும் வீட்டுல சுப விசேஷம் திருமண முயற்சி சம்பந்தமான விஷயம் அதே போல வந்து நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல செலவு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு இது மாதிரியான ஒரு சில கேட்டகரியில செலவுகள் ஏற்படும் அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களையும் செலவுகள் ஏற்படும் ஏன்னா நான்காம் இடத்துல சனி பார்வை அது கல்வி சார்ந்த செலவுகளை இன்டிமேஷன் பண்ணுது அதே மாதிரி வந்து பார்த்தோம்னாக்கா ஹெல்த் ரீதியாகவும் செலவுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு இது சம்பந்தமான விஷயங்கள்ல செலவுகள் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்புகள் அதிகம் மற்றபடி நம்முடைய செலவுகளை மேனேஜ் பண்றதுக்கான பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிடும் ஸோ அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட் விரயஸ்தானம் ஆக்டிவிட்டியில் இருக்கிறதுனால தண்ட விரய செலவுகள கொஞ்சம் குறைச்சிக்கிறது முயற்சி பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு சுபத்துவமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் கடன் சுமையில் இருக்கிறவங்க இந்த கடன் சார்ந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கட்டி அப்படியே ரிலீஃப் ஆகுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க கடன் சார்ந்த தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் ஸோ அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு அதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளா இருக்கு அதை நம்ம கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணி பிளான் பண்ணி எடுத்துட்டு போனோம்னாக்கா எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம அழகா எடுத்துட்டு போயிடலாம் அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த ராகுவேது பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படி நம்ம அனலைஸ் பண்ணும்போது ரெண்டாம் இடம் சுத்தமா இருக்கு ரெண்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா அந்த பிரச்சனையும் இல்லை இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்துல மகிழ்ச்சி ஆனந்தம் எல்லாம் இருக்கும் அட் சேம் டைம் பார்த்தோம் ஜென்ம குரு ஆக்டிவிட்டில இருக்கிறதுனால கவலை நமக்கு அப்படியே ஒரு மாதிரி தொற்றிக்கும் நம்மளை சுத்தி ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் குடும்பத்துல நம்ம இப்ப ஃபேமிலி கூட இருக்கோம்னாக்கா வாக்குவாதம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது வாய்ப்பு இருக்கு இதை கொஞ்சம் நெகட்டிவ் வைப்ரேஷனா நம்மளை சுத்தி இருக்கிற மாதிரியான ஒரு

ஏன்னா நான்காம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த இடங்கள்ல பாவ கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கு அதனால அது சம்பந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் மறுபடி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேஜர் எந்த ட்ரபிள் இல்ல நீண்ட நாள் பிரச்சனை நீண்ட நாள் குழப்பம் இப்ப சரியாயிடும் ஆனா குடும்பம் சார்ந்த வகையில ஒரு மேலோட்டமான கவலையை மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கும் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அடுத்தது காதல் உறவு திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படி நம்ம அனலைஸ் போது முதலாவதா காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் சுத்தமா இருக்கு காதல் உறவு சம்பந்தமான சிந்தனைகள்லாம் எழுச்சி பெற ஆரம்பிக்கும் நிறைய பேருக்கு இந்த காதல் எண்ணங்கள்லாம் அப்படியே வெளிப்பட ஆரம்பிக்கும் காதல் உறவுல ஒரு விதத்துல மகிழ்ச்சி காதல் உறவால ஒரு விதமான ஆனந்தம் பார்ட்னரால நமக்கு ஒரு விதத்துல ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறது மென்டலி நம்ம கொஞ்சம் இருப்போம் அதுக்கு வந்து பார்ட்னர் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கிறது காதல் காதல் உறவுல அந்த நேரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம் அட் சேம் டைம் பார்த்தோன்னா காதல் உறவு சார்ந்த கவலைகள் அப்படிங்கிறதும் நம்மளை அப்படியே மேலோட்டமா பற்றி கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே சமயத்தில் ஜென்மகுரு வரும்போது சந்தேக குணமும் மேலோட்டமா வரும் சோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கிறது நல்லது ஓவரா திங்க் பண்ணாம இருந்தாலே இந்த நேரம் காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அதே மாதிரி காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு நம்ம பாக்கும்போது ஐந்தாம் இடம் சுத்தமா இருக்கு ஆனா ஏழாம் இடத்துல சனி பார்வை இருக்கு பிளஸ் குரு பார்வை இருக்கு அதனால காதல் உறவை திருமண உருவா கன்வெர்ட் பண்ணலாம் அதுக்கான பாசிபிலிட்டி ஆக்டிவிட்டிஸ் இருக்கு ஆனா ஏதோ ஆரம்பத்துல கொஞ்சம் தடை தாமதம் ஒரு மாதிரியான குழப்பமான மனநிலை இதெல்லாம் தென்படலாம் முடிவு எடுக்கிறதுல ஒரு சில சிரமங்களை எதிர்கொள்றது வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்ணுங்க எல்லாமே நமக்கு சுபத்துவமா நடக்கும் அவசரம் இல்லாமல் செயல்பட்டாலே இந்த நேரம் நமக்கு ஒரு சுபமான பலன்களை கொடுக்கும் இந்த நேரத்துல கோப உணர்வு அதிகமா வரும் அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா பய உணர்வும் அதிகமா வரும் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தாலே எல்லாமே நமக்கு சுபத்துவமாக முடியும் இந்த நேரத்துல காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாம் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு அடுத்தது திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பார்வை பிளஸ் சனி பார்வை இதெல்லாம் இருக்கு அதே மாதிரி வந்து முயற்சி கேது இந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும் அதனால திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை ஏதோ ஒரு விதமான தடை தாமதம் தென்பட்டாலும் அது போக போக நமக்கு சுபத்துவமான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும் திருமண முயற்சியை தாராளமா தொடங்கலாம் நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சுபமான செய்திகள்லாம் அற்புதமான முறையில கிடைக்கும் ஜென்ம குரு வந்து ஒரு விதத்துல கவலையை கொடுக்கும் அந்த கவலையை கொடுத்து நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும் இன்னும் உங்களுக்கு திருமணம் ஆகல அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்னும் திருமணம் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல இந்த நேரத்துல ஏதோ ஒரு விதத்துல சுப விசேஷத்தை பண்றதுக்கு நம்மளுடைய மனநிலையானது புஷ் அப் பண்ணிக்கிட்டே இருக்கும் அதன் வகையில இந்த காலகட்டங்கள்ல இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப செய்திகள் நிச்சயமாக கிடைச்சிடும் அதனால நம்பிக்கையோட உங்களுடைய திருமண முயற்சியில நீங்க தொடரலாம் அதே மாதிரி திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படி நம்ம அனலைஸ் பண்ணும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்துல ஒரு சுபமான பலன்களும் இருக்கு அட் சேம் டைம் ஒரு சில பாயிண்ட்ஸும் இருக்கு இந்த நேரத்துல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விதமான கவலையும் இருக்கும் அதே சமயத்துல ஒரு விதமான மகிழ்ச்சியும் இருக்கும் அப்படியே ரெண்டும் கலந்து ஒரு மாதிரி கலவையா வரும் சில சமயங்கள்ல மகிழ்ச்சி சில சமயங்கள்ல ஒரு விதத்துல வருத்தம் அதே மாதிரி வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு வாழ்க்கை துணை பற்றிய ஒரு மேலோட்டமான கவலை டிஃபால்ட்டா இருக்கும் இந்த நேரத்துல முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அந்த ஆர்குமெண்ட்லாம் கம்மி பண்ணிக்கோங்க அதே மாதிரி வாழ்க்கை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது மேலும் இந்த கருத்துல ஒரு சில முரண்பாடுகள்லாம் வரும் இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க அதுக்கு ஆப்போசிட்டா அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க இப்படி இந்த கருத்து ஒருமித்து வரதுல ஒரு சில சிரமங்கள்லாம் இருக்கலாம் ஏதோ கொஞ்சம் ஆர்குமெண்ட் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் இந்த நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து சகிப்பு செயல்படுறது இன்னும் கூடுதலான சிறப்பு பலன்களை பெற்றுக் கொடுக்கும் முக்கியமா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் டிஃபால்ட்டா கவனமா இருந்தா ஒரு அற்புதமான பலன்களை இந்த நேரத்தில் நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் அடுத்தது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படி பண்ணும்போது ஐந்தாம் இடத்துல குரு பார்வை இருக்கு முயற்சி ஸ்தானத்துல கேது இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு விதத்துல நிறைவான ஒரு மனநிலையெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும் பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல் மன வருத்தம் இப்ப நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஹெல்த் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாயிடும் பிள்ளைகள் முழுமையா இப்போ நமக்கு சப்போர்ட்டிவா வர ஆரம்பிச்சிருவாங்க அதே மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி கவலைகளுக்கு நமக்கு ஓரளவுக்கு முற்றுப்புள்ளிகள் வந்துடும் பிள்ளைகளுக்கு

எயிட்டி பர்சன்டேஜ் இந்த நேரத்தில் குழந்தை பாகியத்தில் நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா குரு பார்வையில ஐந்தாம் மேடம் இருக்கு பாவ கிரகங்கள்லாம் ஓரளவுக்கு ஃபேவரா தான் இருக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிற கேது இந்த குழந்தை பாகியத்தில் நம்ம எடுக்கிற முயற்சிகளை ஒரு விதத்தில் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும் ரொம்ப நாளாக அந்த குழந்தை பாகியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க ஒரு நல்ல செய்தி கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டம் இந்த நேரத்தில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குழந்தை பாகியத்தில் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ பரிசோதனையோட மருத்துவ படி போது நல்ல செய்தி மிக விரைவில் கிடைச்சிடும் எனவே இந்த நேரத்தில் மிக நம்பிக்கையோட குழந்தை பாகியம் சார்ந்த முயற்சியில் நீங்க தொடரலாம் சுப செய்தி நிச்சயமாக உண்டு அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த ராகு கேது பேர் பலன்கள் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரும் அப்படி நம்ம பார்க்கும்போது முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற கேது பகவான் நம்முடைய முயற்சிகளை இன்னும் பல மடங்கா மாத்துறாரு ஜென்மத்தில இருக்கிற குரு கவலையோட சேர்த்து நம்முடைய முயற்சியை ஒரு விதத்துல இருக்கிற ஒரு பெரிய பா பாசிட்டிவான விஷயம் அட் சேம் டைம் பார்த்தோன்னா சனியுடைய பார்வை நான்காம் இடத்துல படிப்பு சார்ந்த விஷயங்கள ஒரு சில கடினத்தன்மை தன்மை மாணவ மாணவிகள் எதிர்கொள்ளலாம் அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு குழப்பத்தன்மை அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா இந்த கோர்ஸ் எடுக்கலாமா அந்த கோர்ஸ் எடுக்கலாமா அப்படி ஒரு மாதிரி குழப்பமான மனநிலை இருக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் ஸ்ட்ரகிளா ஃபீல் பண்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு ஏதோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிலாம் எல்லாம் ஃபீல் ஆகும் அதே மாதிரி சனி பார்வை நான்காம் இடத்துல இருக்கும்போது படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் சளிப்பு தன்மை வரும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரும் படிக்கிறதுக்கு ரொம்ப அழுப்பா இருக்கிறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி நல்லா மெடிடேட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த நேரத்துல நீங்க பண்ற முயற்சிக்கான அங்கீகாரம் நிச்சயமா உங்களுக்கு கிடைச்சிரும் ஏன்னா யோக காரகன் பாகியஸ்தானத்துல இருக்காரு அது வந்து நம்முடைய பெயர் புகழ் நம்முடைய உழைப்புக்கான அங்கீகாரம் சோ இதை வந்து இன்டிமேஷன் பண்ணிடுது முயற்சி ஸ்தானத்துல கேது இந்த நேரத்துல முயற்சி பல மடங்கு இருக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்தி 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 பண்ணிட்டே இருப்போம் அந்த முயற்சி ஸ்தானம் ஆக்டிவிட்டில இருக்கும்போது போது நம்ம எடுக்கிற முயற்சி வெற்றியை கொடுக்கும் எனவே மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த வகையில் எடுக்கிற முயற்சிகள்ல சுப செய்திகள் நல்ல மார்க்க ஸ்கோர் பண்றது நீ ஆசைப்பட்ட இடத்துல உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது அதே மாதிரி ஜென்மகுரு காலகட்டங்கள்ல சொந்த ஊர்ல இருக்க முடியாது வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் ஏற்படும் அதெல்லாம் நமக்கு ரொம்ப சுபத்துவமாக தான் இருக்கு அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய வரவு இருக்கும் புதிய நண்பர்களால் ஆதாயங்கள் ஏற்படும் புதிய நண்பர்களுடைய சப்போர்ட் பூர்ணமாக இருக்கும் ஸோ அதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் சனி பார்வை நாளில் இருக்கும்போது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனமானது ஒத்தளவு கொடுக்காது ஒரு சில தடை தாமதத்தை ஏற்படுத்தும் அதை மட்டும் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னா போதும் மற்றபடி கல்வி சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பயிற்சியில் எப்படி இருக்கும் ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மேஜரா இருக்கு ஹெல்த் ரீதியா ஒரு சில அசௌகரியமான சூழ்நிலைகள்லாம் இருக்கலாம் உடல் எப்போதும் சோர்வா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அதே மாதிரி இந்த ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வரது வாய்ப்பு இருக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் வரது வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் வந்து பாத்தோம்னா முடி கொட்டுற பிரச்சனை தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது முகத்துல பரு அதிகமா வருது முகப்பருக்கள் அதிகமா வருது அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியா கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதும் சான்சஸ் இருக்கு ஏன்னா சனி பார்வை பனிரெண்டாம் இடம் பிளஸ் வந்து பார்த்தோம்னா நான்காம் இடம் இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுது அதனால வந்து ஹெல்த் ரீதியா ஒரு சில மெடிக்கல் நீட்ஸ் எல்லாம் அதே சமயத்தில் நிறைய பேர் ஓவர் டியூட்டி பார்ப்பாங்க ரொம்ப கண் கண்முழிச்சு வேலை பார்ப்பாங்க அதுவே இன்னும் உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸை கூடுதலாக ஏற்றி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேஃபாக ஜேர்னி பண்ணுங்க உடம்பை போட்டு ரொம்ப வருத்திக்கிட்டுலாம் ஒர்க் பண்ணாதீங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் ஏன்னா இந்த நேரத்தில் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடைய உடலை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதில் டயத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் நேரம் கடந்து கடந்த உணவு நேரம் கடந்த தூக்கம் தான் இருக்கும் அதாவது டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷெட்யூல் ஒன்னு ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஷெட்யூல் படி ப்ராப்பரா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க மற்றபடி உடல் எப்போதும் ஏதோ ஒரு மாதிரி பெயினா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் சோ அதுக்கு நீங்க நல்லா தூங்கி எந்திரிச்சாலே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும் அதே மாதிரி இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்தை தாண்டி மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான இம்பார்டன்ஸ் கொடுக்கணும் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க இப்ப வந்து மெடிடேஷன் கட்டாயமா பண்ணி ஆகணும் அதுலயும் வந்து புதனோட ஆதிக்கத்துல வரும் மிதனராசி புதன் நாளே வந்து நிறைய யோசனை நிறைய கனவு காண்றது மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கிறது இதுதான் புதனுடைய தன்மை ஸோ புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நம்முடைய ராசிக்காரர்கள் மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் அதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க தெய்வ வழிபாட்டோட நாட்களை நம்ம தொடர்றது ரொம்ப நல்லது தெய்வ வழிபாடு வந்து மன ரீதியாக ஏற்படக்கூடிய தாக்கங்களுக்கு ஒரு விதமான ஒரு நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும் அதில் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கூடுதலான வலிமையை பெற்றுக் கொடுக்கும் தெய்வ வழிபாட்டுலாம் நம்பிக்கை இல்லாத பெற்றவர்கள் மெடிடேஷன் அப்படிங்கிற பவர்ஃபுல்லான வெப்பனை கையில் எடுத்துக்கோங்க நல்லா மெடிடேட் பண்ணி மைண்ட ப்ரிப்பேர்டாக வச்சுக்கோங்க இந்த மன ஆரோக்கியம் வெகுவாக பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மன ரீதியாக நிறைய விரக்தி தன்மையெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதில் மன ஆரோக்கியத்தை நம்ம புத்துணர்ச்சி படுத்திக்கிட்டே இருக்கணும் அதுக்கு மெடிடேஷன் தான் ஒரு பெஸ்ட் வேவா இருக்கும் நே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை இந்த நேரத்தில் கொஞ்சம் கேர் எடுத்து பராமரிக்கிறது இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பு பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் எனவே இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேஜரா இதுலயும் ட்ரபிள் இல்ல ஆனா மேலோட்டமா எல்லா விஷயத்திலயும் ஒரு மாதிரியான குறை வருத்தம் கவலையை கொடுக்கும் கவலையடுக்கும்ரு ஆனா ராகு கேது நமக்கு கொடுக்க வேண்டிய சுப பலன்களை மிக அற்புதமான முறையில கொடுத்துரும் சோர்வு தன்மை இல்லாம தொடர்ச்சியா அவங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க நம்பிக்கையோட உங்களுக்கு கூடுதலான பலத்தை பெற்றுக் கொடுக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் நம்மளை தொடர்ந்து ஏங்க வைப்பாரு தொடர்ந்து நமக்கு ஒரு மன தைரியத்தை கொடுப்பாரு அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் சம்டைம்ஸ் அப்பப்போ லோவாகறதுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நல்லா போயிட்டு இருக்குல்ல திடீர்னு இடையில அப்படியே டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுதான் ஜென்ம குரு ஜீவன சனி நமக்கு வந்து பண்ணும் டைமிங்ல நீங்க கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணி டிராவல் பண்றது இன்னும் நமக்கு கூடுதலான சிறப்பு பலன்களை பெற்றுக் கொடுக்கும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்து இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காம கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் இது உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் பெயரால நிச்சயமாக இது மாற்றம் அடையும் எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினை ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு சிறப்பாக பொருந்தி வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு நல்ல தசா புத்தி நடக்கும். அவர்களுக்கு இந்த கோச்சாரத்துல பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு சிலருக்கு அவ்வளோவா சிறப்பான தசா புத்தி நடக்காது. கொஞ்சம் மைனஸான தசா புத்தியே நடக்கும். அவங்களுக்கு இந்த தசா புத்தியோட இம்பாக்ட் टोटலா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். எனவே உங்களுடைய జనన கால ஜாதகத்துல ஒரு யோக தசை, லக்னாதிபதி தசை, சுப தசை நடக்குதுனாக்கா, சுப உரிய தசை நடக்குதுனாக்கா இந்த கோச்சாரத்துல எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் வந்தாலும் உங்களுக்கு நடக்குறதெல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால கால ஜாதகத்துல யோக தசை நடக்குது பாவஸ்தானங்களுடைய தசை நடக்குது அப்படிங்கற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியை எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்தி எல்லாம் நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை கம்போஸ் பண்ணி பார்க்கும் அது உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு புரிதலையும் ஒரு தெளிவும் நமக்கு கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்டோட லிங்க் தர மறக்காமல் அத ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேலும் பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரம் ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் பொது பலன்கள் ஒரு ப்ரிப்பேராக நாங்கள் போட்டிருக்கோம் ஸோ அந்த பொது பலன்களை பார்க்காதவங்க மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்க ஸோ அந்த பதிவுகளை நீங்கள் பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு புரிதல் ஒரு தெளிவு அந்த பதிவுகள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் அதில் உங்களுடைய பிறப்பு முதல் உடைய எதிர்காலம் வரை டோட்டலாக ஏ டு விசிட் தெளிவாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்கள் and finally very limited time so be cool stay happy stay healthy and enjoy nan